கடகம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசியிலே புத பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். புதன் உங்களுக்கு புத்தி, வித்தை, ஞானம், அறிவதி. அவர் உங்கள் ராசியில் இருக்கிறது. கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவான முடிவெடுக்க முடியாமல், சிந்தனைகள் செயல்படுத்த முடியாத காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் மாறி நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு குழப்பமான மனநிலைகள் நீங்கும். எதுலேயுமே ஒரு நல்ல ஒரு முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? பரவாயில்ல, உங்களுடைய ராசியிலே ரெண்டுலே இருக்கா சூரிய பகவான். நல்லாவே இருக்குது. நீங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்கும். கடகராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது. மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சிகள். ஸோ இந்த மாதத்தில் முயற்சி எப்படி இருக்குது? பரவாயில்லாமல் இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் நன்மையாக இருக்குமா அல்லது சாதகமாக இருக்குமா? ஏதாவது பிரயோஜனப்படுமா? கண்டிப்பாக பிரயோஜனப்படும். எப்பயுமே தெரிஞ்சுங்க, உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான கோல் என்ன, அச்சீவ்மெண்ட் என்ன, அதை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற ப்ராஜெக்டை இப்போ பண்ணுங்கள். ஏன்னா பேசிக்கலாக எதுக்கு இந்த ராசி பலன் கேட்குறீங்க அப்படின்னா, எது சாதகமான காலம், எது பாதகமான காலம். அப்போ சாதகமான காலத்தில் நம்ம எப்படி இருக்கணும், பாதகமான காலகட்டங்களை எப்படி அடக்கி வாசிக்கணும், அதுக்கு தான் ராசி பலன் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளவு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் குயிக், வேகமாக மூவ் ஆகுங்க. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செயல்படுத்துவதற்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக இருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுக்கு மெயினாக தேவை சுறுசுறுப்பு. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க, உங்களுடைய ஆம்பிஷனை நீங்கள் கரெக்டாக செட்ரேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆகையினால இந்த காலங்களில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள், தூக்கி போடுங்க. ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக மூவ் ஆகுங்க. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே நிறைய உங்களை அப்டேஷன் பண்ணுங்கள். படிப்பதற்கான காலங்களும் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது.
எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, வேலையை நிமித்தமான அந்த ட்ராவல் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதோடு நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஷிஃப்ட் ஆகணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதம் மெயினாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய எஜுகேஷன் பெரிய லெவலில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணால் தான் நல்லா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு, மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்ல சேல்ஸு, நல்ல வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சேல்ஸுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உற்பத்தி சார்ந்த செலவுகளுக்கு தகுந்த வருமானங்கள் எல்லாமே கரெக்டாக இந்த மாதம் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். அவர் வந்து ஜாதகத்தில் நார்மலாக தான் இருக்கார். உங்களுக்காக நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. செலவு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் இந்த மாதம் நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதோ சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே அல்ல, ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப நாளாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம், இன்றைக்கி வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகலை, சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, அல்லது டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உண்டு. எதிர்பாராத கோயிலுக்கு போகிறது, ஆலய தரிசனமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் குறையும். நோய் இருந்தாலும் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ குடும்பத்திலேயும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் எதிர்பாராத பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து இருக்குது, நியூ அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. அதனால் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் உண்டு. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கீங்க, பொலிட்டிக்ஸில் இருக்கிறீங்க, பாலிட்டிக்ஸில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கூடும். தொண்டர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களை பற்றிய ஒரு நல்ல சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இந்த காலங்களில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது இந்த மாதம் பார்க்குறோம். உங்களுடைய வேலை வாய்ப்புக்குடைய குரு 11ல் செவ்வாயுடைய நட்சத்திரம். யாரெல்லாம் வேலையில் மாறணும்னு நினைக்கிறீங்க, வேலை மாற்றம், இடமாற்றம், வேலையின் காரணமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஜாப் இருக்கா, இருக்குது, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. பட் வேலையில் இன்னர் சேஞ்சஸ், வேலையில் மாற்றங்கள், நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் ஜாபை பொறுத்த வரைக்கும் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
உங்களுடைய காட்டிலும் உங்களுடைய மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம், நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவனுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது எல்லாமே யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து திருமணம் இது வரைக்கும் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது லவ் அஃபேர் இருந்ததுன்னா லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு, ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். குறிப்பாக ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் நன்மை உண்டு. உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க அப்படின்னா சகோதரிகளாலும் நன்மை. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா எதுவும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ வேலையாட்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்கன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுன்னா வெயிட் பண்ணுங்கள். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களுடைய நண்பர் பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாகவே இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பணம் வருவதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் பணம் வராமல் இருக்குது, லோன் இருக்குது, வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பணம் வரும். உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்ட் வரல, இந்த வரலைங்கிறதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் குறிப்பாக நந்தியம் பெருமானையும் தரிசனம் பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் தன்வந்திரி பகவானையும் தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். வணக்கம்.